ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வந்து விநாயகர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. வேதங்களுக்கு முதல்வனாக திகழக்கூடியவர் தான் விநாயக பெருமான். யார் ஒருவர் எந்த காரியத்தை வந்து செய்வதாக இருந்தாலும் விநாயக பெருமானை வழிபாடு செய்ததுக்கு பிறகுதான் இது தேவர்களுக்கும் பொருத்தமாக இருக்கும் இல்லையா? அவரை தான் வந்து நாம் முதலா முதலாவதாக வந்து கும்பிடுவோம். இந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் விநாயக பெருமான அந்த இடத்துல வந்து ஆவகனம் செய்வதற்கு மஞ்சள் மட்டுமே இருந்தால் போதும். மஞ்சள் விநாயகரை வந்து பிடித்து வைத்து நாம் தொடங்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் மங்களகரமாக முடியும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட விநாயக பெருமானை மாதத்தில் ஒரு நாள் மட்டுமே இந்த முறையில் வழிபட்டால் நம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்றது கூறப்படுகிறது. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நாம் ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அடுத்த கட்ட முன்னேற்றத்தை வந்து அடைய வேண்டும் என்று முயற்சி செய்வோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருவருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான முன்னேற்றம் என்பது இருக்கும். இந்த முன்னேற்றத்தை வந்து பெறுவதற்கு நம்மளுடைய முயற்சிகள் வந்து மிகவும் முக்கியம். அப்படி முயற்சிகள் செய்து ஒரு சிலரால் வந்து அவர்களுடைய முன்னேற்றத்தை வந்து அடைய முடியாமல் தடைகளும் இருக்கிறது. அப்படிப்பட்ட தடைகளை வந்து நீக்குவதற்கு, காரிய வெற்றி தருவதற்கு விநாயக பெருமானை ஒரே ஒரு நாள் மட்டும் வழிபட்டால் போதும். ஒவ்வொரு மாதத்திலும் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வரும். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒன்றாக திகழ்வது தான் அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளன்று வந்து ராகு காலம், யமகண்டம் இவற்றை வந்து தவிர்த்து விட்டு கௌரி நல்ல நேரத்தில் வந்து அல்லது சாதாரண நல்ல நேரத்திலேயோ அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு செல்லுங்கள். அவ்வாறு செல்லும் பொழுது வந்து ஒரே ஒரு பொருளை மட்டும் எடுத்து கொண்டு சென்றாலே போதும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அருகம்புல். அதாவது அருகம்புல்லை வந்து கட்டாக வாங்கி யாருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டுமோ அவர்கள் வந்து தங்கள் கைப்பட மாலையாக கட்டி அதை வந்து விநாயக பெருமானுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி மாலையாக நாம் கட்டும் பொழுது வந்து எதை நோக்கி நாம் முயற்சி செய்கிறோமோ அதனுடைய முன்னேற்றம் நம் வாழ்க்கையில் வந்து நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கின்றோமோ அதை வந்து மனதார நினைத்து கொண்டு கட்ட வேண்டும். விநாயகர் அந்த ஆலயத்திற்கு சென்று அந்த அருகம்புல்லை வந்து கொடுத்துட்டு தங்களின் பெயரில் வந்து அர்ச்சனை செய்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். எதிர்பார்த்த முன்னேற்றம் நடைபெற்ற பிறகு விநாயகர் பெருமானுக்கு தங்களால் இயன்ற அபிஷேகங்கள் செய்து நெய்வேத்தியமாக விநாயகர் பெருமானுக்கு பிடித்த ஏதாவது ஒரு பொருளை வைத்து நீங்கள் அங்கு வரும் பக்தர்களுக்கு வந்து தானமாக கொடுங்கள். இந்த விநாயகர் பெருமானின் முழு மனதோடு வந்து நீங்கள் இந்த வழிபாடை செய்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதம் மாதம் தொடர்ச்சியாக வந்து பின்பற்றுபவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லி நானும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து விநாயகர் வழிபாடை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.